பாகனேரியில் மொழிப்போர் தியாகியின் நினைவேந்தல் நிகழ்ச்சி சட்டமன்ற உறுப்பினர்கள் மற்றும் முக்கிய பிரமுகர்கள் மாலை அணிவித்து மரியாதை. சிவகங்கை மாவட்டம் மதகுப்பட்டி அருகே உள்ள பாகனேரியில் மொழிப்போர் தியாகியும் முன்னாள் திமுக மேலவை உறுப்பினருமான திருஞான சம்பந்தம் நாற்பத்து நான்காம் ஆண்டு நினைவேந்தல் நிகழ்ச்சி அவரது இல்லத்தில் திமுக பொதுக்குழு உறுப்பினர் பி டி ஆர் முத்து தனது குடும்பத்துடன் தனது தந்தையின் திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். தொடர்ந்து மானாமதுரை சட்டமன்ற உறுப்பினர் தமிழரசி ரவிக்குமார், காரைக்குடி சட்டமன்ற உறுப்பினர் மாங்குடி ஆகியோர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். இதேபோல் சிவகங்கை திமுக வடக்கு ஒன்றிய செயலாளர் சுப முத்துராமலிங்கம், திருப்புவனம் கிழக்கு ஒன்றிய செயலாளர் கடம்பசாமி, மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர்கள் கிங் கார்த்தி, மதிவாணன், இலக்கிய அணி துணை அமைப்பாளர் எஸ் பி வேலு, இளங்கோவன், மாவட்ட மகளிர் அணி அமைப்பாளர் பவானி கணேசன், துணை அமைப்பாளர் மார்க்கெட் கமலா, மாவட்ட பிரதிநிதி தங்கமணி, வடக்கு ஒன்றிய பொருளாளர் கீழக்கோட்டை கண்ணன் உள்ளிட்ட முக்கிய பிரமுகர்கள் கலந்து கொண்டு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர்.